ஓம் அகத்தீசாய நம.
வாலை சித்தன் என்னும் சிவசபை ஆசான் இன்னும் அகத்தியம் என்னும் பேராற்றலை ஆசானாக கொண்டு அவனை வாழ்த்தி வணங்கி அவன் அடியால் பணிந்து இன்னும் கற்றுக்கொண்டு வருகின்றான் என்பது சபையிலே தற்பொழுது இந்த வினாவிற்கு விடையை என் சீடர்கள் காவி உடையணிந்த சீடர்கள் நிச்சயமாக கூற வேண்டும். அற்புத நரசிங்க பெருமாள் அமர்ந்து அருள்பாலிக்கும் சிங்கப்பெருமாள் கோயில் என்னும் தலத்தில் விதையை ஊன்றிவிட்டிருக்கின்றோம். அவ்விதை விருட்சமாக எழும். அதிலிருந்து பதியங்கள் போட்டு அவரவர்கள் அதனை வளர்த்து தர்மயுக மாற்ற நிகழ்வினை நிகழ்த்துங்கள் என்று உரைத்தான். அவ்விதையின் பெயர் என்ன என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவசரப்பட்டு தவறாக உரைத்து விடக்கூடாது. நான் எதிர்பார்த்தது வேறு ஒரு விடை. அன்பு மூலப்பொருள், சபையினுடைய மூல கருப்பொருள் அன்பு என்று உரைக்கின்றோம் அகத்தியன். விதையின் பெயர், விதைக்கு ஊற்றப்படுகின்ற நீரின் பெயர் எனக்கு வேண்டும். உங்க ஐயா உட்கார். விதையின் பெயர், விதைக்கு ஒரு கருப்பொருள் இருக்கின்றது. விதை என்றால் ஆஹா, பாதி விடை கூறிவிட்டாய். சிவம் என்னடா சிவம், சித்தனுக்கு மேலா சிவம் என்று உரைக்கின்றோம், விளம்புகின்றோம். சித்தர்களின் சங்கமம் தான் சிவம் என்று கூறுகின்றோம் அகத்தியன். சித்தன் கட்டளையிட்டால் நவக்கிரகங்களுக்கு கட்டளையிடுகின்ற பணியை சிவன் ஆற்றுகின்றான் நம் சபையில் இருந்து என்று கூறுகின்றோம். நவக்கிரகங்கள் மண்டியிட்டு கிடக்கின்றன சபையில். எப்படி 3 அடி இடைவெளி விட்டு விட்டிருந்தோம் நவக்கிரகங்களுக்கும் சபை சீடர்களுக்கும் பிரபஞ்சத்தை உணர்ந்த மானிடர்களுக்கும் இடையில். ஆனால் சென்ற சச்சங்க விழாவில் அகத்தியன் வரமாக வழங்கினோம், அதுதான் வரம் என்று கூறுகின்றோம். இவன் வேண்டினான், அகத்தியன் கூறிய வரம் எது? மேடையிலிருந்து கூறினானே, 30 அடி விலகி நிற்கும் இனி நவக்கிரகங்கள் என்று கூறினோம் அகத்தியன்.
அவ்வாறு கட்டளையிடுகின்ற சிவமே சித்தனின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு இருக்கின்றான் என்று கூறுகின்றோம். சித்தன் முன்பாக என்னடா சிவம்? விதையின் பெயர் அகத்தியம் என்னும் விதையை சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட புண்ணிய நீரால் வளர்த்து வாருங்கள். அது சிவமகா வாலை சித்தன் என்னும் விருட்சமாக மேலெழுந்து ஞானம் என்னும் ஆல விருட்சமாக யுகமாற்ற நிகழ்வை நிச்சயமாக நிகழ்த்தும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். வித்தின் பெயர் அகத்தியம், நீரின் பெயர் சிவமகா வாலை சித்தன் என்னும் புண்ணியம் என்று கூறுகின்றோம். இவன் நீரை விதையாக மாற்றிவிட்டான். இரண்டும் இரண்டுக்கு ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு, உள்ளுக்குள் கருப்பொருள் அதுதான் இருந்த பொழுதும் வேற்றுமைப்படுத்தி காட்ட வேண்டும் அல்லவா? அதனால் அகத்தியன் வினவினோம். ஆற்றலாக அன்பு என்ற கருப்பொருள் மீதுதான். அன்பு என்பது எது? அப்படி அகத்தியம் விதை என்றால் சிவமகா வாலை சித்தன் நீர் என்றால் அன்பு எது? அன்பு எது? நிலமடா மூடனே. அன்பு என்ற நிலத்தில் அகத்தியம் என்ற விதையை ஊன்றி சிவமகா வாலை சித்தன் நீரை ஊற்றிப்பார், நீ ஞான விருட்சமாக வளர்ந்து நிற்பாய் என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். ஒன்றுக்கொன்று ஒவ்வொரு வார்த்தையும் சபைக்குள் கருப்பொருள் தொடர்பில் உள்ள பொருள்களே இருந்த பொழுதும் ஒரு விளக்கம் தேவையல்லவா? அதனால் அகத்தியன் பிரித்து காட்டுகின்றோம். சிவமும் அகத்தியமும் ஒன்று, அகத்தியமும் இறைமகா சூட்சம நூலும் ஒன்று, நூலும் சித்தனும் ஒன்று, சித்தனும் சீடனும் ஒன்று, ஒன்றுக்கொன்று தொடர்பில் பிரபஞ்ச தொடர்புதனை ஏற்படுத்துகின்ற நிலைதான் இவன் கற்றுக் கொடுக்கின்ற இறை ஞான உபதேசம் என்று கூறுகின்றோம் அகத்தியன். ஞானம் என்பது எங்கிருந்தும் எங்கிருந்தும் பெறுவது அல்ல, உனக்குள் இருக்கின்ற அவ்விதையை நீரூற்றி வளர்க்கின்றான் சித்தன். அதனை அவன் நீர் ஊற்றுகின்ற பொழுது நீ நீரூற்றாக கிளம்ப வேண்டும். சாக்கடையாக இருந்தால் விருட்சம் வளராது என்று கூறுகின்றோம். வினவலாம்.